மொண்டி மருதையா வடநாடு தேசமையா, மண்டியிட்டு நான் அழைக்க மறுநாள் வரும் ஐயா, மண்டியிட்டு நான் அழைக்க மருளாடி வாரும் ஐயா. மருது பாண்டியாரே மாறா தேசமரே, மாநகர சீமையில மதுரை பாண்டியடையா, மாவீரன் பேர் கொண்ட மொண்டி மருதன் என்று ஐயனே மாண்டவன் மருதாட மாண்டி ஒரு தேசமல்ல மொண்டி மருதன் என்று முட்டியிட்டு தான் அழைக்க கண்பிழிகளை விழிவிழிக்க கருவங்கோபம் கொண்டவனே கருணாக சேஷமெல்லாம் கண்ணிரண்டு சிவசிவக்க அணிவதும் அணிவதும் ஆடலும் பாடலுமே அன்னை துணைகளும் மனிதரு கண்டதுண்டோ ஒருமனமா நின்று மொண்டி வருது நான் அழைக்க வேண்டி வரங்களெல்லாம் விதியுண்டு கண்டதுண்டோ வெற்றி மிளகளோட திட்ட திலகளோட சந்தன பூசி ஜவ்வாத வாசனையும் சந்தன பூசி ஜவ்வாத வாசனையும் பூமணக்க சோலையிலே பொன்புலகு ஆடையிலே ஈச்சரவ கையிலேந்தி வினை தீர்க்க வந்தவனோ சட்டண்டு ஆடு ஒரு அடிமுழுங்க ஊரை காக்க வந்த மொண்டி மருதன் என்று அழகான ஆடி ஒரு திருநாளிலே இது பதினெட்டாம் ஓர்களம் என்று பத்திரிக்கை கோரை குட்டிக்குள்ள கொங்கணா மனசுக்குள்ள வீர பரம்பரையடா, பெரியவார தேசமடா, உத்தர கோட்டையடா, புதியுண்ட கண்டவனா, நெருப்பிட பிறந்தவன்டா, நீடால சொந்தவன்டா, அடி அதிகாரம் என்று எப்படி தெரியுமா?
போட்டு இங்கே வச்சிடாத. இங்க கையில இங்க கையில கொஞ்சம் இங்க கையில வச்சுட்டு இப்படி நில்லு. கையில வச்சுட்டு நில்லு. லவக்கு நல்ல கையில கொடுத்து
ஏ மருது சாமி முண்டி மருது, ஏ மருது சாமி முண்டி மருது,
கார்த்தி யாரு பண்றான்னு கேட்டல, அங்க ஒருத்தர் தொப்பி போட்டு இருக்காருல்ல, பாத்தியா? அவர்தான். மணி யார் கொடுத்தாங்கன்னு கேட்டான். அதான் கேமராமேன் பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா.
மொழி மருந்து வழி மறிக்கிறோம்.
கால் வலிக்குதுடா சாமி ஆடுறது.
கருப்பா, சோன கருப்பா, சங்கிலி கருப்பா, முத்து கருப்பா, பவள கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா, ஈதார வேத.